ராமநாதபுரம் தொகுதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ் கனி பொதுமக்களிடம் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் கட்சி வேட்பாளர் நவாஸ் கனி நயினார் கோவில் ஒன்றிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அவருக்கு ஆதரவாக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் பொதுமக்களிடம் ஆதரவு திரட்டினர். மேலும் பரப்புரையில் ஈடுபட்ட அவருக்கு பொதுமக்கள் மற்றும் கூட்டணி கட்சியினர் சிறப்பான வரவேற்பு அளித்தனர். கேரள மேலவை உறுப்பினர் அப்துல் வஹாப் மற்றும் கேரள சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் குஞ்சாலிக்குட்டி ஆகியோர் பரப்புரையில் ஈடுபட்டனர். அப்போது பேசிய அவர்கள் வேட்பாளர் நவாஸ் கனிக்கு வாக்களித்து அவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுத்தனர்.
நண்பர்களே, എല്ലാവർക്കും വണക്കം. നമ്മുടെ നവാസ് ഗനി ഞങ്ങളുടെ കൂടെ കഴിഞ്ഞ 5 വർഷക്കാലം പാർലമെന്റ് ലോക്സഭയിൽ ഉണ്ടായിരുന്നു, ഞാൻ രാജ്യസഭയിലായിരുന്നു.
நவாஸ் கனி அவருக்கு சாதிக்கும். எல்லாருக்கும் வணக்கம். நவாஸ் கனி தான் நமக்கு போதும். பார்லிமெண்டில் நவாஸ் கனி விஜயிக்கணும். அதுதான்.